இன்றைய வசனம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோசேப்பின் வாழ்வில் அநேக இருளான நாட்கள் இருந்தது. பல காரியங்கள் தவறாகவே நடந்தது. அவன் ஒரு இருளான அழுக்கான அறையில் சிறை வைக்கப்பட்டான். தவறு செய்ததற்காக அல்ல, சரியானதை செய்ததால். மோசமான குற்றத்திற்காக அல்ல, நல்ல குணத்தின் காரணமாக. யோசேப்பு உயர் மலையிலிருந்தாலும் சம வெளியிலிருந்தாலும் கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையுடன் இருந்தார். ஆகவே துன்பத்தையும் செழிப்பையும் எப்படி கையாள்வது என்பது அவருக்கு தெரியும். யோசேப்பின் வாழ்க்கையில் பல நேரங்களில் வாசல்கள் அடைக்கப்பட்டது. இருளான வேளைகள் வந்தது. அவனது வாழ்வில் அநீதிகள் நடந்தது. எவ்வளவுதான் உத்தமமாக உண்மையாக உழைத்தாலும் அவனுக்கு அதற்கேற்ற ஊதியம் இல்லாமல் அநீதி மட்டுமே கிடைத்தது. கதவுகள் அடைக்கப்பட்ட நிலை, விலக்கப்பட்ட நிலை, வரவேற்கப்படாத நிலை, வாய்ப்புகள் கொடுக்கப்படாத நிலை, கனவுகள் நிறைவேறாத நிலை. இப்படிப்பட்ட நிலையில்தான் யோசேப்பு இருந்தார். ஆனாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இன்றைக்கும் கூட நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? கலங்காதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை உயர்த்துவார். சிலர் எதற்கெடுத்தாலும் பயப்படுவார்கள். நம்மால் இது முடியுமா என்று தயங்குவார்கள். பயம் மிகவும் கொடியது. பயப்படாத மனிதனே உலகில் இல்லை எனலாம். ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு காரணத்தால் பயந்து கொண்டுதான் இருக்கிறார். பயம் மனிதனை இரண்டு விதத்தில் ஆட்கொள்கிறது. முதலாவதாக காரணத்தோடு பயப்படுவது. உதாரணமாக, ஒரு வியாதி வந்துவிட்டால் மரித்து விடுவோமோ என்று பயம். தேர்வு எழுதும் சிறு பிள்ளைகள் கூட தோல்வி அடைந்து விடுவோமோ என்று பயப்படுகிறார்கள். இரண்டாவதாக காரணமே இல்லாமல் பயப்படுவது. இவ்வகை பயம் நாம் எதற்காக பயப்படுகிறோம் என தெரியாமலேயே பயப்படுவார்கள். வேதம் சொல்லுகிறது, மெய் ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் காத்துக்கொள், அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது, நீ படுத்து கொள்ளும்போது நித்திரை இன்பமாயிருக்கும். இஸ்ரவேல் மக்கள் மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேலர் கால் நனையாமல் கடந்து போகச் செய்தார். எகிப்தியரை அதே செங்கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட இஸ்ரவேல் புத்திரருக்கு ஆதரவாக கர்த்தர் துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார். நாமும் பயம் வரும்போது கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும்.
நள்ளிரவு நேரம் அடர்ந்த காட்டிற்குள் தன் தந்தையின் தோளில் தூங்கிக் கொண்டிருக்கும் குழந்தை எதற்கும் பயப்படாது. அதற்கு உண்மையான காரணம் என்னவென்றால் தன் தந்தையை அந்த குழந்தை முழுவதுமாக நம்பும். அதுபோல தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை அறிந்து உருவாக்கி பாதுகாத்த இரட்சகர் இயேசுவை நாம் முழுமையாக நம்ப வேண்டும். கர்த்தருக்கு பயந்து அவரை அன்பு செய்து நம் உள்ளத்தில் அவரை ஏற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சி தரும் வேதத்தை தியானித்து பயமின்றி வாழ்வோம். பேதுரு இயேசு கடலின் மேல் நடந்து வருகிறதைக் கண்டு தானும் நடக்க வேண்டும் என விரும்பி இயேசுவிடம் அனுமதி கேட்டார். அனுமதி கிடைத்தவுடன் பேதுரு படகை விட்டு இறங்கி இயேசுவை பார்த்து கடலின் மேல் நடக்க ஆரம்பித்தான். சிறிது நேரத்திற்கு பின் அலைகளை பார்த்து பயப்பட்ட போது பேதுரு மூழ்க ஆரம்பித்தான். உலகமாகிய கடலில் பலவித பிரச்சனைகளைக் கண்டு பயந்து தினம் தினம் மூழ்கும் மனிதனே, இயேசுவின் முகத்தை பார்த்து கொண்டே எவ்வளவு பெரிய பிரச்சனை என்ற கடலின் மேல் நடந்தாலும் நீ மூழ்கி போக மாட்டாய். காரணமில்லாமல் பயப்படுவது தேவையில்லாதது. தைரியமாக செயல்படும் போது வெற்றி உங்கள் வசப்படும். நம்மால் முடியும் என எந்த செயலையும் நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். புதிய முயற்சியில் ஈடுபடும் போது தடைகள் குறுக்கிடலாம். அதை கண்டு சோர்வடையக்கூடாது. விடாமுயற்சியும் உழைப்பும் கொண்டவர்கள் வாழ்வில் தோல்வி அடைவதில்லை. துன்பத்தில் பிறந்து துன்பத்திலே இறந்தவர்கள் யாருமில்லை. இன்பத்தில் பிறந்து இன்பத்திலே இறந்தவர்கள் யாருமில்லை. துன்பத்தை கடந்த பிறகே இன்பம். எனவே தளராமல் நடைபோடு. இயேசு உன்னை நல்வழிப்படுத்துகிறார். இயேசு உனக்கு வாழ்க்கையின் கஷ்டங்களை புரிய வைத்து உன் வாழ்வை ஒழுங்குபடுத்தி உனக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உண்டு செய்கிறார். ஜெபம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார் என்ற வாக்கின்படி எந்த சூழ்நிலையிலும் உமக்காக பற்றுதலோடு வாழும்படி எங்களுக்கு தைரியத்தை தயவாய் தாரும். எங்களை நீர் ரட்சிப்பீரென்று உம்மீது நம்பிக்கையாய் இருக்கிறோம். தவறான வழிகளில் எங்கள் கால் செல்லுவதை இன்றைக்கு நாங்கள் உணர்கிறோம். எங்களை மன்னித்து இனி சரியான பாதையில் நாங்கள் செல்ல எங்களுக்கு உதவி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.